Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity. <coughs> Mobile-based part-time job, perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn. Just share and publish content, simple tasks, no selling or no referral. Have a Facebook, Instagram, YouTube channel, you are already eligible. Earn daily income with the instant payout, start from day one. Your name and qualification triple nine four one zero four one six zero, Tamil Nadu based company.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மனிதம் என்பது எப்படி வாழ வேண்டும் என்பதை காட்டிலும் எப்படி வாழக்கூடாது என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு மனிதனுக்கு மனிதனுக்குள்ளும் இருக்கும் அகத்தில் மூடுபனியாக உறைந்து கிடக்கும் மிருக சக்தி விலகி மனிதம் போற்றும் மாட்சிமை சக்தி மனங்களில் ஊடுருவி மனித உறவுகளோடு சங்கமித்து உறவாடும் செயலில் ஒன்றிணைந்து வாழ்ந்து புறத்தே தோன்றும் போலி முகஸ்துதி அகற்றுவோம். வாழ்க்கை என்பது உறவுகளோடும் நட்போடும் சங்கிலி தொடர் போன்று இணைந்து வாழ்வது. அதில் அன்பின் பிணைப்பு முதன்மையானது. இரு முனை உள்ளங்களில் புரிதல் அவசியமானது. அதில் தொடங்குவதுதான் மனிதம் பூக்கும் சுவாசம். அதுதான் இதயம் வரை நுழைந்து உறவென்னும் கதவை திறந்து உள்ளே சென்று இணையும் கரங்களாக ஒன்றிணைந்து செயல்படும் தன்மை மனதில் வெளிப்பட்டு நல்வினை ஆற்றுகிறது என்பதை உணர்வோம். மனிதர்கள் வாழ்க்கையில் மனிதம் வலுவாக வேரூன்றி அடித்தளம் உருவானால் வேற்றுமை பிம்பங்கள் திரை விலகும், அமைதி வழித்தடம் பிறக்கும், மனதில் தூய்மையான எண்ணங்கள் தோன்றும், மன நிறைவு தரும், சக மனிதர்கள் துயர் துடைக்க வழிவகுக்கும், மகிழ்ச்சியின் அரும்புகள் உதடுகளில் பூக்கும். நாம் வாழும் காலம் மனிதம் சார்ந்து வாழ்ந்து காட்டுவோம். வாழ்க்கையில் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை காட்டிலும் எப்படி வாழக்கூடாது என்பதை உணர்த்தும் வலுமிக்க வார்த்தைதான் மனிதம். நாம் இதுவரை வலுவிழந்து வாழ் வாழ்ந்த வாழ்க்கையாக இருந்தால் அதனை விட்டு நழுவி இப்படித்தான் வாழ வேண்டும் எனும் வாழும் முறை அணிந்து மனிதம் தழுவி வாழ சபதம் ஏற்போம். மனித குலத்தின் அனைத்து சமூக மக்களும் மனிதம் என்னும் மையப்புள்ளியில் இணைந்து சமூகத்தின் நல்ல இனத்திற்காக பாலமாக இருக்கட்டும். மனிதநேயத்தின் மாண்பு விழுமியங்களை ஒவ்வொரு மனங்களிலும் ஒளி ஏற்றி அமைதியும் அரவணைப்பையும் வளர்ச்சியையும் கூடிய ஆகச்சிறந்த எதிர்காலத்தை கட்டமைப்போம். கலியுக வாழ்க்கையில் போராட்டம், வன்மம், பகை தீர்த்தல், வினையறுத்தல் போன்ற அரக்க குணத்தில் இன்றைய வாழ்க்கை முறையின் மாற்றத்தில் சிட்டுக்குருவி இனம் அரிதானது போல் மனிதம் அரிதாகி வாழ்விழந்து வருவது நல்லது நல்லது அல்ல என்பதை உணர்வோம். திசைகள் வாழ்ந்து காட்டும் தடங்களே தவிர திசை ஒன்று நின்று பகை கனல் கண்டு அடுத்தவர்கள் வீழ்த்தி வேடிக்கை பார்ப்பது அல்ல. மனித நேயத்தில் கால் தடம் பதித்து சமத்துவ சகோதர உணர்வுடன் வாழ்வில் ஒன்றிணைவோம். வாழ்வில் நெறிமுறையோடு வாழும் மனிதனின் மைய புள்ளியாக நாம் இருப்போம். அந்த புள்ளி கொண்டு மற்றவர்களை சேர்த்து அடித்தளமிட்டு தொடங்கி மனிதநேயம் கோலம் போட்டு சிறப்பான முறையில் வலு சேர்த்து உன்னதமான பணி செய்து வளர்ப்போம், சேர்ப்போம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய தன் உள்ளத்தில் மனிதநேயம் பூத்த மாமனிதர் வாழ்ந்த பூமி இது. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.